இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
சேலத்தில் தவெக கூட்டம் நடக்கவுள்ள சீலநாயக்கன்பட்டியில் அக்கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆய்வு நடத்தினார். அப்போது நிர்வாகிகள் மத்தியில் பேசிய ஆனந்த், ஒவ்வொரு பகுதியிலும் அனுமதிக்கப்பட்டவர்களை தவிர்த்து வேறு யாரையும் வாகனத்தில் அழைத்து வரக்கூடாது. அழைத்து வந்து உள்ளே விடாவிட்டால் வந்தவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். இது தொடர்பாக அந்தந்த பகுதி நிர்வாகிகளிடம் தெளிவாக கூறிவிடவும். அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் அனைவரும் கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு முன்கூட்டியே வந்துவிடுங்கள். அதை விட்டுவிட்டு அங்கே இங்கே என அலையக்கூடாது. ஒன்றிய நிர்வாகிகளிடம் தெரிவித்து விடுங்கள். அடையாள அட்டை இல்லாதவர்களை அழைத்து வர வேண்டாம் என அறிவுறுத்தினார்.
காரில் வராரா, ஃப்ளைட், அதெல்லாம் வந்து எப்படி வராருன்றதெல்லாம் தெரியாது. எல்லாருமே பாஸ் இருக்கிறவங்க இங்கே வந்துடுங்க, அவ்வளோதான். வேறு எந்த இடத்த அங்கே போய் இங்கே போய் எந்த ஒரு தொந்தரவும் யாருக்கும் நம்ம கொடுக்க மக்களுக்கு இடையூறு இல்லாமல் பார்த்துக்கணுன்றது தான் தலைவருடைய அறிவுறுத்தல். அது கொஞ்சம் செஞ்சு அதேமாதிரி உங்கள் வராத ஒன்றிய நகரத்துக்கிட்டையும் சொல்லிடுங்க, பாஸ் இருக்கணும், புரியுதுங்களா? கூட ரெண்டு பேர் தான், ஒருத்தவங்க தான் சொன்னாலும் பாஸ் இல்லாமல் உள்ளார அலௌடே இல்லை, புரியுதுங்களா? அதனால அது கொஞ்சம் தயவுசெய்து தளபதி கோசம் நீங்கள் எல்லாத்தையும் அதெல்லாம் பொறுத்துக்குங்க. ம், ஓகேங்களா? தலைவர்.
தவெக நிர்வாகிகளை தொடர்ந்து சேலம் மாநகர காவல் துணை கமிஷனர் சுப்பிரமணிய பாலச்சந்திரா கூட்டம் நடக்கும் இடத்தில் ஆய்வு செய்தார். ஐயாயிரம் பேர் மட்டுமே பங்கேற்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஆயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். இங்கு வரும் நிர்வாகிகளுக்கு வாகனம் நிறுத்துவதற்கு தனியாக இடம் உள்ளது. அங்கு வாகனங்களை நிறுத்திவிட்டு தான் உள்ளே அவர்கள் வர அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஐயாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி உள்ளது. வேறு யாரையும் அனுமதிக்க மாட்டோம். எந்த பகுதியில் நிர்வாகிகளை விஜய் சந்திக்கிறாரோ அந்த பகுதியில் மட்டுமே நிர்வாகிகள் அனுமதிக்கப்படுவார்கள். அங்கும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர் என தெரிவித்தார்.